தமிழகத்தில் இளைஞர்களை நல்வழிப்பாதையில் கொண்டு செல்லும் திட்டங்கள் இல்லை என கஞ்சா போதையில் இருந்த சிறுவர்கள் ரீல்ஸ் மோகத்தால் வடமாநில வாலிபரை அரிவாளால் சரமாரியாக வெட்டிய சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். திருத்தணியில் வடமாநிலத்தவர் என்பதால் இளைஞர் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை, தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்கள் பாதுகாப்பாக உள்ளனர் என வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் கூறியுள்ளார்.
சோஷியல் மீடியாவில் டெஃபினெட்லி இந்த ரீல்ஸ் வர்றது சிலதில் டெஃபினெட்லி அதில் நாங்கள் கூட வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்சிடென்ட் வரும்போது தான் ஒருவேளை உங்களுக்கு கவனத்துக்கு வருது. இந்த இந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு ஒரு lesser volume of lesser intensity of reels போடும்போது நிறைய பேருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். நிறைய பேருடைய பேரண்ட்ஸ் சரி சின்ன குழந்தைகளுக்கு லைஃப் கெட்டு போயிடும் சொல்லிட்டு கே பேரண்ட்ஸ் வர சொல்லி எழுதி வாங்கி பிரின்சிபல் வர சொல்லி நிறைய கேஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டு குரூப்பில் சண்டை போடுவாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நம்ம எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு எந்த வேலை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால definitely we are aware of this thing. இது ஒரு சோஷியல் மீடியாவுடைய ஏஜ் இருக்கிறதுனால அதில் ஆனால் போலீஸ் பொறுத்திருக்கும், நாங்கள் எங்கள் கவர்மெண்ட் மிஷினரி பொறுத்திருக்கோம். நாங்கள் we are definitely aware of it and whatever best efforts are required we are taking.
கஞ்சா புழக்கம் இல்லை என்று பேசுவது பொதுமக்களுக்கு செய்யும் துரோகம் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கூறியுள்ளார். அரசு ஊழியர்களை போராடும் நிலைக்கு தள்ளி அரசு இயந்திரத்தின் செயல்பாட்டை சீரழிப்பதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியின் அங்கமா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டித்துள்ளார். தேர்தல் நெருங்குவதால் பணியாளர்களின் உணர்வுகளை தூண்டி போராட்டத்திற்கு இழுக்கும் இடைத்தரகர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் கூறினார். சமூக நீதிக்கு மரியாதை செய்ய திமுகவுக்கு மனமில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். பணம் கேட்டு மிரட்டல் மற்றும் நில அபகரிப்பு புகாரின் கீழ் வாராகி என்ற யூடியூபரை போலீசார் கைது செய்தனர். பிறகு அவர் சென்னை போலீஸ் கமிஷனர் உத்தரவுப்படி குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். இதனை எதிர்த்து வாராகியின் மனைவி நீலிமா சென்னை High Court டில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் தனபால் அமர்வு குண்டர் சட்டத்தை கண்மூடித்தனமாக பயன்படுத்தக்கூடாது, உள்நோக்கத்துடன் குண்டர் சட்டத்தை பயன்படுத்திய போலீசார் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியதுடன் வாராகிக்கு மூன்று மாதம் இடைக்கால ஜாமீன் வழங்கியதுடன் அவரது மனைவி தொடர்ந்த மனு குறித்து பன்னிரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்க போலீசாருக்கு உத்தரவிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் குறித்து டில்லியில் பிரதமர் Modi யுடன் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman மற்றும் பொருளாதார நிபுணர்கள் ஆலோசனை நடத்தினர். குடியரசு தின விழாவில் Tamil Nadu அலங்கார வாகனம் இடம்பெற மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. வங்கதேசத்தில் மேலும் ஒரு ஹிந்து நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஒரே மாதத்தில் இது மூன்றாவது சம்பவம் என்பது கவலை தரும் விதமாக அமைந்துள்ளது.